வணக்கம், முத்துநகர் மீனவன். நீ நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம இன்னைக்கு சமையல் வீடியோ தான் பார்க்க போகிறோம். நம்ம இன்னைக்கு தங்கு கடலில் எட்டாவது நாள். நம்ம மதியத்துக்கு வந்து என்ன குழம்பு வைக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா வந்து தம்பா மீனை தான் வந்து குழம்பு வைக்கிறோம். இது என்ன தம்பான்னு பார்த்தீங்கன்னா வந்து மாப்பிளை தம்பா. இந்த மீன் பார்த்தீங்க அப்படின்னா வந்து அதிக அளவு வந்து எக்ஸ்போர்ட் தான் வந்து பண்ணுவாங்க. மீன் கடைகளில் வந்து நீங்கள் வந்து அவ்வளோவா பார்க்க முடியாது. டேஸ்ட்டுமே வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். குழம்புக்கு பொரிக்க ரெண்டுக்குமே வந்து சூப்பராக இருக்கும். இதே நம்ம வீட்டில் வைக்கிறோம் இருந்தோம் அப்படின்னா தோலோடையே வந்து வெட்டி வைப்போம். இப்போ நம்ம கடல்னால வந்து தோலை அண்ணன் உரிச்சிட்டாங்க. அதே மாதிரி நம்ம வீட்டில் குழம்பு வைக்கும் போதும் பார்த்தீங்க அப்படின்னா வந்து முள்ளோட தான் வந்து போடுவோம். தலை வந்து முழு தலையாக போடும்போது குழம்பு வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். நம்ம போட்டில் இன்றைக்கி வந்து தலைக்கு வந்து சண்டை வந்துச்சு பாருங்கள். குழம்புக்கு வந்து தம்பா மீன் மட்டும் போடல, பார்த்தீங்கன்னா ஒரு சைஸ் வெலை மீனையுமே வந்து வெட்டியிருக்காங்க. மீனை வெட்டி முடிச்சிட்டாங்க. நம்ம எப்பவுமே பார்த்தீங்கன்னா முதல் நேரம் கடல் தண்ணியில் அலசிட்டு அதுக்கப்புறம் ரெண்டு நேரம் வந்து நல்ல தண்ணியில் அலசுவோம்.
இப்போ அண்ணன் குழம்புக்கே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இப்போ தக்காளி அரைச்சிக்கிட்டு இருக்காங்க.
இங்கிட்ட தண்ணி இருக்குதா? எங்க இதுல இருந்தீங்க?
ஏய், எவ்வளோ நேரம் அரைப்பா? அரை விட்டுச்சா இல்லையான்னு முதல்ல பாருல. தக்காளி எவ்வளோ நேரம் அரைச்சிட்டு இருக்கா? கிண்டல்.
இந்த என்ன தேங்காய் கூட எதுவும் பண்ணு பக்கம். சரி, அக்கம்பா.
கேளு. பெரிய ஆளுக்கெல்லாம் முன்னோர்கள் இல்ல.
நம்ம போட்லேயே பார்த்தீங்க அப்படின்னா வந்து ரெண்டு மாஸ்டர் இருக்காங்க சமையலுக்கு. இந்த ஓட்டை வந்து அவங்க வரலை, அவங்களுக்கு வந்து ஷிஃப்ட்டு கணக்கு.
இன்னும் தட்டாவாளை பிடிச்சி தண்ணிங்க முக்கால் பெரிய ஹோட்டல் எடுங்க.
இருட்டுல நண்டோட பொடிக்கு.
சரி, இது மஞ்சள் குழம்பு.
குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ மீனை போடுறாங்க.
வாடுங்க, நாலு கிலோமீட்டர் இருக்கு. வழியை வாங்கி போட்டாச்சு. மேலே ரெண்டு ஓடிட்டு இருக்கேன். ஒரு அறுபது மைல், அறுபது அறுபது நீங்கள் மேலே வந்து அடிக்கலாம் முடியா?
குழம்பு ரெடி ஆயிருச்சு. இப்போ மீன் மண்டைக்கு வந்து சண்டையை பாருங்க.
ஏன் நிக்க போங்க
பாருல எவ்வளவு அழகா இருக்கு.
டிரைவர் மாத்த கூட ஆள் இருக்கு. குழம்பு எடுக்க அந்த
குழம்பு எல்லாம் எனக்கு.
சட்டியில கிடக்கும்.
கிடக்கா?
டப்பா கிடக்கும்.
அது போயிட்டு வந்தேன்.
என்ன டப்பா? எந்த டப்பா கிடக்கு? கிச்சன்லயே தேடிட்டு இருக்கோம்.
இல்ல இல்லையே.
டப்பா டப்பால இருந்து தள்ளு.
அரை எடுத்து அரை
எல்லாம் உள்ளதான் குழம்பு சட்டி. நான் சாப்பிடணும்.
கழுவிக்கிற இரு.
கழுவு. அப்படின்னா முதல் எடுக்கிறது நல்லதான். நான் உள்ள சொத்த வச்சு இறங்கி குழம்பு பண்ணி
தலைக்கு ஏக
அங்க இருந்து எடுக்க சுட்டு சுட்டு கஷ்டமா இருக்கு.
இலைய போட்டு நாய் வண்டி.
சிவனே, நான் இன்னும் கொஞ்ச நேரம் அடுப்பு
நீ தனி நீ தனியா மாதிரி ஒரு கோப்பையில உள்ள எடுத்து வச்சிருக்கலாம் ஃபர்ஸ்ட்.
இன்னும் கொஞ்ச நேரம் அடுப்புல போட்டு.
அஜய்
ஏ பாத்துக்கோ பாத்துக்கோ.
சரவணா நீ அப்படி இருங்க, அந்த வீடியோல பார்த்துட்டு என்ன சரவணன் இப்படி திம்மானான்னு பார்த்துட்டு எல்லாரும் மிரண்டுறாங்க.
ஆமா அவ்வளவுதான்.
வீடியோ எடுத்துட்டு இருக்காங்களே.
எங்களை என்ன நான் இந்த ஊரு கிடையாது.
தலைக்கு மேல
கொஞ்சம் குழம்பு ஊற்றும். குழம்பு ஒரு வாய் தான் இருக்கும் போல. ஊத்த ஊத்த சாயம் பிடிக்க முடியுங்க. சரி சாப்பிட மணி மூணாயிரம்ல.
டீ மலைக்கு போய் சாப்பிடாது.
வலிங்க வலி விடு வலி விடு வலி விடு.
குழம்பு ஊத்திக்கிறேன். மீன் மட்டும் குழம்பு சோறு கூட தெரிய மாட்டேங்குது.
காலி உனக்கு
சோத்தை வச்சுட்டு உள்ளே எங்க போறான்?
மீன் இல்லையே.
மீனே இல்லை. ஐயோ,
பட்டினி இருந்தாலும் படைப்பு என்னன்னு சொல்லுவாங்களே.
அது இப்ப தூசி எழுதிட்டு இருக்க.
ப்ரோ இங்க மண்டை அப்படி மூஞ்சி எடுத்துருங்க.
போவோமா தனியாவா?
சாப்பிட்டு என்ன சைடுக்கு வந்துச்சு புதுசா இருக்கு.
ஜம்முன்னு இருக்கு.
ஆள் பாருங்க. ஆவல்ல.
கம்மியே எடுத்துருவோம், திரும்ப எடுத்துருங்க. ஆ.